டாக்டர்கள் அவர்களது உழைப்புக்காக zakaath கொடுக்க வேண்டுமா கேட்டு, இதை பொறுத்தவரையில் உழைப்புக்காக டாக்டர்ஸோ அப்படி இல்லாட்டி இந்த லோயர்ஸோ என்ஜினியர்ஸோ லெக்சரர்ஸோ இவங்க எல்லாரும் உழைப்புக்காக zakaath கொடுக்கறத ஆதாரபூர்வமான கருத்துன்னு நாங்கள் சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்னா, குர்ஆன் இந்த zakaath கொடுக்கறத பற்றி சொல்லும்போது ஹுத் மின் அம்வாலிஹிம் சதக்கத்தன், அவர்களுடைய செல்வங்களிலிருந்து நீங்கள் ஜக்காத்தை பெறுவீர்களாகன்னு சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த வகையில செல்வம் என்ற சொல்லுக்கு இதெல்லாமே அடங்கும். அல்லாஹ் பொதுவாக செல்வத்துக்கு zakaath கொடுக்கணும் என்று அந்த ஆயத்தில் சொல்ற. ஆனால் ஹதீஸ்கள்ல அந்த குறிப்பிட்ட செல்வம் இது மட்டும்தான் என்று வரையறுத்து வந்ததை ஆதாரபூர்வமாக வந்ததுன்னு சொல்லி நாங்கள் காட்ட முடியாது. எனவே எல்லா வகையான செல்வத்துக்கும் zakaath கொடுக்கறதான் மிகவும் பொருத்தமானது. அப்ப அந்த வகையில இந்த zakaath டாக்டர்ஸோ இன்ஜினியர்ஸோ இல்லாட்டி அடுத்தவர்களோ zakaath கொடுக்கறதுக்கு தான் ஆதாரம் கூட. அடுத்தது குர்ஆன் ஆயத்துல வார அந்த ஆயத்துல தொடராக வாரன்னா துத்தஹிருஹும், அவர்களை தூய்மைப்படுத்தக்கூடிய வகையில் என்பார். அப்ப எல்லா வகையான செல்வந்தர்களும் தூய்மைப்பட வேணும்னு சொல்லி அதிலிருந்து எங்களுக்கு பழகு. அப்ப குறிப்பிட்ட தொழில் செய்யக்கூடியவன் தான் தூய்மைப்பட வேணும், அந்த செல்வந்தன் தான் தூய்மைப்பட வேணும், அடுத்தவர்கள் தூய்மைப்பட தேவையில்லைன்னு சொல்லி நாங்கள் சொல்றதுக்கு இல்லை. எனவே அந்த வகையில டாக்டர்ஸும் zakaath கொடுக்கிறத மிகவும் பொருத்தமான கருத்து. இது சஹாபாக்கள் இப்னு அப்பாஸ், இப்னு மசூத், முஆவியா போன்ற சஹாபா, இன்னும் சில சஹாபாக்களுடைய கருத்து. இதை முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு தங்களோட அரசாங்கத்தின் போது நடைமுறைப்படுத்தினாங்க. தொழில் செய்யக்கூடியவர்கள்ட்ட zakaath இருக்குது. உமர் இப்னு அப்துல் அசீஸ் காலத்திலையும் தொழில் செய்பவர்கிட்ட zakaath இருக்கிறத அவங்க அவங்களோட போக்காக கொண்டிருந்தாங்க. எனவே இப்படியான தொழில் செய்பவர்கள் zakaath கொடுக்கிறது தான் மிக பொருத்தமானது. அவங்க எப்படி zakaath கொடுக்கிறது என்று பார்த்தால், அவங்க வருஷத்துக்கு அவங்களோட உழைப்பு 10.5 பவுன் அளவுக்கு வருமாக இருந்தால், செலவெல்லாம் கழிச்சதுக்கு பிறகு 10.5 பவுன் வருமாக இருந்தால் அப்ப அவங்க zakaath கொடுக்கணும். செலவெல்லாம் கழிக்கிறேன்டா என்னடா, தொழிலுக்கான செலவு அதெல்லாம் கழிக்கிறது. ரெண்டாவது வீட்டு செலவு, அது குடும்ப செலவு, அந்த குடும்ப செலவையும் கழிக்கிறது. இதெல்லாம் கழிச்சதன் பிறகு அவருக்கு வார வருமானம் ஒரு வருஷத்தின் போது 10.5 பவுன் அடையுமாக இருந்தால் அவர் zakaath கொடுக்கிறது அவருக்கு கடமையாக மாறும். இப்படி சொல்றதுதான்.